இந்த ரேகை அமைப்பு உங்கள் கையில் இருக்கிறதா? கவலையை விடுங்கள். நீங்கள் கோடீஸ்வரர் மட்டுமல்ல, மதிப்பு, மரியாதை, அனைத்து வசதிகளும் உலக வாழ்க்கையில் என்னென்ன தேவையோ அனைத்தும் உங்களுக்கு அதுவாகவே வந்து கிடைக்கும். தாங்கள் கடைசி காலம் வரை தங்களுக்கு எந்த குறைவும் இல்லாமல் செல்வம், வசதி வாய்ப்பு, மரியாதை, புகழ், வேறு என்ன என்ன என்று சொல்லும் அளவுக்கு கிடைக்கிற அளவுக்கு வாய்ப்பு இருக்கிறது. உள்ளங்கையில் நான்கு விரல்களுக்கு அடியில் எந்த மேட்டிலும் ஸ்வஸ்திக் அமைந்திருந்தால் நபாஸ் யோகத்திற்கு சொந்தக்காரர்கள். வானத்தை போல் இவர்கள் உயர்ந்தவர்கள். தங்கள் கையில் இருக்கிறதா என்று பார்த்து உங்கள் எண்ணத்தை அபிவிருத்தி பண்ணினீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் உயர்வு நிச்சயம், நிச்சயம், நிச்சயம். நன்றி.